கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கன் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்களை பத்தி நம்ம வந்து எப்பயுமே பேசக்கூடியது இந்த எண்கள் மூலமாக நமக்கு எந்த மாதிரி விஷயங்களை நாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் இதுல இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ தொழில் வளர்ச்சியை தடை செய்யும் எண்கள் அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்தோடு தான் நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருப்போம் ஆனால் எங்கே போனாலும் வந்து ஒரு பந்தத்துக்கு எரிஞ்சா திரும்பி எப்படி நம்ம மேலே விழுகுதோ அதே மாதிரிதான் எல்லா விஷயத்திலையுமே நடந்துகிட்டு இருக்கோம் சிலருக்கு இது என்ன காரணம் அப்படின்றத முதல் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ன சார் புதுசாக ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க உண்மைதான் ஏன்னா நம்ம வைத்து பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் நமக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது அதாவது ஜோதிட ரீதியாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருந்தாலும் நம்ம கையில் வைத்து பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் நமக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது இது யாருக்கும் தெரியாது அதை கவனிக்கிறது இல்லை முதல்ல இப்போ ஒரு ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா போய் ஒரு கடையில் போய் நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு நம்பர் கொடுங்க இல்லை ஃபேன்சியா இருந்தால் போதும் கடைசியாக முடியும் போது ஒரு நல்ல நம்பராக இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துட்டு வந்துடும் ஆனால் அந்த நம்பர் மூலமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும் ஆய்வு செய்யும் போது அதனுடைய வேலை என்ன செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும் இதுல ஒரு சிலருக்கு நல்ல எண்களாக அமைந்து விடுகிறது ஒரு சிலருக்கு அவன் நம்பர் வாங்கின பிறகு அந்த எல்லா விஷயமுமே கீழே போக ஆரம்பிக்கிறது இது என்ன காரணம் அப்படின்னு நம்ம வந்து ஆய்வு பண்ணும்போது போதும் அவருக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் நன்றாக இருந்தால் அவருக்கு அந்த நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அருமையாக அமைந்து கொள்கிறது அதுவே சரியில்லாத திசா புத்திகளாக நடந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு அந்த எண்கள் மூலமாக பல பிரச்சனைகளை கொடுத்து அங்கே வந்து கீழே இறங்க வச்சது இதனால நம்ம வந்து எவ்வளவு நம்ம வந்து முற்றுநாளும் மோதனாலும் அங்கே வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியறதே இல்லை இதில் எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர்ல தான் நம்ம முக்கியமாக எடுக்கலாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வீட்டில் கூட அதிகமாக பேச மாட்டோம் அதாவது கணவன் மனைவி கூட அதிகமாக கூட பேச மாட்டோம் ஆனால் ஃபோனில் தான் அதிகமாக இன்றைய கால சூழ்நிலையில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்போ முதல்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் அந்த மொபைல் அப்படின்ற அந்த மொபைலை தான் நம்ம வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் இன்றைய கால சூழ்நிலை அப்போ இந்த மொபைலில் வரக்கூடிய அந்த எண்களை நாம் சரியாக பார்த்து பயன்படுத்த வேண்டும் அப்போ அந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதில் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டால் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்போ சிம் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா எதையோ ஒரு சிம் கார்டை வாங்கி போட்டு நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது முதல்ல அப்ப அதுல இருக்கக்கூடிய எண்களை நாம் சரியாக பார்த்து பயன்படுத்த வேண்டும் அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்து இந்த ஜாதகருக்கு இந்த எண்கள் தான் அங்க வந்து நன்றாக இருக்கும் என்பதை முதல்ல நாம் தீர்மானத்திற்கு கொண்டு வர வேண்டும் அதன் பிறகு அதற்கு உண்டான வலுவான எண்களாக நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும் இப்ப எல்லாருமே வந்து சில எல்லாம் ரொம்ப பேட் நம்பர்களாக வச்சிருப்பாங்க அவங்க வைத்திருக்கக்கூடிய எண்கள் மூலமாக அவங்க ரொம்ப விஷயங்களை சந்தித்து கொண்டிருப்பார்கள் அப்ப அதன் மூலமாக சந்திக்கக்கூடிய விஷயங்களை இன்று சில எண்களை நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம் இந்த மாதிரி எண்கள் இருந்தாலும் அவர்களுடைய அதாவது தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் மீன் எல்லாருக்குமே தான் அப்ப தொழிலில் வரக்கூடிய எண்கள் எப்படி இருக்க வேண்டும் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து சில எண்கள் மூலமாக சொல்லும் உங்களுக்கு வந்து புரிய வரும் சரிங்களா அப்ப இந்த எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு சிலருக்கு இதை டோட்டலாகவும் நீங்க எடுத்துக்கலாம் அல்லது மூன்றாவது ஸ்தானமாக வரக்கூடிய அந்த பத்து நம்பர்ல வரக்கூடிய அந்த நாலு அஞ்சு ஆறு அப்படின்ற நம்பர் அந்த எண்களை நீங்க வந்து எடுத்துக்கலாம் அந்த நம்பர்கள் வரக்கூடிய இந்த நெகட்டிவ் தாட் எப்படி இருந்தால் நம்மளுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம் தொழில் வளர்ச்சியை தடை விடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மெயினாக இருபத்தி எட்டு இந்த இருபத்தி எட்டு அந்த ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் மூலம் இவர் கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்கே ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்போ இந்த தொழில் மூலம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எந்த செலவுகளாக அங்கே வந்து நடக்கும் அப்ப தெண்ட செலவுகளையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய எண்களாகவே இந்த நம்பர்கள் அங்க வேலை செய்யும் இந்த நம்பர்கள் நம்ம வந்து நம்ம வந்து கூட்டி கொண்டு வரும்போது அதுல வரக்கூடிய டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இருபத்தி எட்டாக வந்தால் அதுவும் இந்த மாதிரி பலன்களையே தரும் அப்ப தொழில் மூலம் அந்த இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து உள்ள எனக்கு வரல சார் ஆனா டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி எட்டு வருது அப்படின்னு இருந்தீங்கனாலும் அந்த போன் நம்பர் உங்கள் கைக்கு வந்த பிறகு அந்த நம்பர் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எந்த செலவுகளும் ஏமாற்றத்தையுமே கொடுக்கும் அப்போ இந்த இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம முற்றிலும் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு அப்போ இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு அப்படின்ற ஒரு வண்டி நம்பர்ல வச்சிருப்பாங்க அந்த வண்டி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதில் பெந்த செலவுகளும் ஏமாற்றமும் நடக்கும் ஆனால் டோட்டல் அங்கே வரும்போது இருபது அந்த வண்டி வந்த பிறகு எந்த செலவுகள் நடந்தாலும் கூட அந்த வண்டி வந்த பிறகு ஒரு மாற்றங்கள் இருக்கும் இப்படிதான் நம்ம வந்து பலன்களை நம்ம வந்து எடுக்க வேண்டும் அப்படி இந்த விஷயங்களை இருக்கிறதா இல்லையா என்பதை உங்களுடைய அனுபவ ரீதியாக நீங்க வைத்திருக்கக்கூடிய எண்கள் மூலமாக நீங்க அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் அப்ப அந்த நம்பருக்குண்டான பலன்கள் இதுதான் அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அப்ப நமக்கு என்னெல்லாம் நம்பர்கள் அங்க வந்து சரியா வரும் அப்படின்றத உங்களுடைய ஜாதகமே அங்க வந்து முடிவு பண்ணும் ஏதோ ஒரு நல்ல நம்பரை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தலாமா அந்த நம்பர்கள் அங்கே வேலை செய்கிறது எந்த நம்பர்கள் அங்க நல்லா உங்கள் ஜாதகமே வந்து முடிவு செய்யும் சரிங்களா அப்ப இந்த இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு அடுத்ததாக தொண்ணூத்தி எட்டு இந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆரம்பம் அப்படின்ற இந்த ஃபோன் நம்பர்ல எல்லாம் ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு தான் ஆரம்பத்திலேயே வரும் அப்போ இந்த தொண்ணூத்தெட்டு தொழில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோம் அது எந்த மாதிரி பலன்களை தரும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்பத்தில் தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இதில் எப்போதான் முட்டினாலும் போதனாலும் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு வேகம் வெறியோட தான் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அப்படிதான் சார் இருக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் நினப்பாங்க ஆனால் இந்த தொண்ணூத்தி எட்டு தொழில் ஸ்தானத்தில் வரும்போது அங்கே வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வேலை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது நம்மளும் எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கின்ற வேகம் வெறியோடு எல்லாம் செய்வாங்க ஆனா ஜெயிக்க விடாது ஜெயிக்க முடியாது முதல்ல அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வைத்திருக்கும் போது அங்க வந்து சிறப்பான பலன்களை நம்ம வந்து சந்திக்க முடியாது ஜெயிக்கவும் முடியாது சரிங்களா இது தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு டோட்டல் அப்படின்ற நம்பர் வராது உங்களுக்கு போன் நம்பர்ல அப்ப இந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு எந்த இடத்தில் வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை இவர்கள் சந்தித்துக் கொண்டே இருப்பார்கள் அப்போ ஒரு குழந்தை ஸ்தானத்துல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் இவருடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போயிடுச்சு அப்படின்னாக்கும் இவருடைய குழந்தை அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அந்த வேலை செய்யும் அப்போ அந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே குழந்தைகள் எப்படியாவது ஜெயிக்கணும்ன்ற மாதிரி அங்கே போயிட்டே இருப்பாங்க அங்க வந்து ஜெயிக்க விடாது ஜெயிக்கவும் முடியாது அல்லாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே உருவாக்கும் அப்போ எந்த இடத்துல எந்த எண்கள் வருகிறது என்பதை நம்ம வந்து கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் சரிங்களா அடுத்ததாக சில நம்பர்கள் எல்லாமே இருக்கும் வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும் இந்த நாற்பத்தி நாலு தொழில் ஸ்தானத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் அங்க வந்து பிரயோஜனமாக ஒரு போயிட்டு இருக்கும் இப்ப தொழில் ஸ்தானத்துல இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய நபராகவே இங்கு இருக்கிறார்கள் அப்ப இந்த நாற்பத்தி நாலு நம்ம வைத்திருந்தால் நாம் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது தனக்கு இங்கே வந்து புரோஜனம் இல்லை எல்லாமே இருக்கும் எல்லா திறமைகளும் அங்க இருக்கும் தனக்கு புரோஜனமாக அந்த ஒரு விஷயங்கள் அங்க நடக்காது அப்ப இந்த நாற்பத்தி நாலு டோட்டல் அங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த டோட்டலும் அங்க வந்து நம்ம கவனமாக பார்க்க வேண்டும் அப்ப டோட்டல்ல நாற்பத்தி நாலு வந்துச்சு அப்படின்னு ஒரு நார்மலான நபராக இருந்தால் ஒரு தொழில் செய்து அவர் வாழ்க்கையை வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கும் அவர்கள் இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற டோட்டலாகவும் சரி அல்லது தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய அந்த நாற்பத்தி நாலாக இருந்தாலும் சரி அங்க அவருக்கு மிக அடியை தான் கொடுக்குமே ஒழிய அங்க அவரை ஜெயிக்க விடாது ஜெயிக்கவும் முடியாது முதல்ல சரிங்களா அப்ப இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பரையும் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எண்களாக அவருடைய ஜாதகத்தை அதை தீர்மானிக்கும் அந்த நம்பரை எடுத்து அவர் பயணிக்கும் போது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் போகலாம் சரிங்களா அப்ப இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னாரு வண்டி ரெண்டு ரொம்ப பேரும் வச்சிருப்பாங்க இந்த வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அப்படின்னு ஃபேன்சி நம்பர் வாங்கி வச்சிருப்பாங்க ஃபேன்சி நம்பர்லாம் சாதாரண அது வாங்க முடியாது காருக்கெல்லாம் வாங்கணும்னாக்கும் குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் அது போக ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணினாலும் அந்த நம்பரை வாங்க முடியும் அப்ப ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வசதிகளும் இருக்கும் ஆனால் தனக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்காது நடக்காது அப்போ நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு டோட்டல் பதினாறு அப்போ இந்த வண்டி வந்த பிறகு அங்கே வந்து நன்றாகத்தான் இருக்கும் ஆனால் இந்த நாற்பத்தி நாலு என்ன வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அந்த வண்டியோட ஓனருக்கு அங்கே வேலை இல்லை அவருக்கு எந்த ஒரு புரோஜனமும் இருக்காது அடுத்தவர்களுக்கு புரோஜனமாகவே போகும் அப்போ குழந்தைகளுக்காக அடுத்தவர்களுக்காக சோசியல் சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர்கள் இந்த நம்பரை வாங்கும்போது அது அந்த நபர்களுக்கு அங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும் ஒன்றும் நீங்கள் எதுவும் இது பண்ண வேண்டியது நாற்பத்தி நாலு நடுவில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க யாராக இருந்தாலும் கூப்பிட்டு ஒரு ஹெல்ப் கேட்டீங்கன்னாக்க அவசியம் அந்த ஹெல்ப் உங்களுக்கு வேலை செய்யும் வேலை செஞ்சு கொடுப்பாங்க அவங்களே உங்களுக்கு அப்ப நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பரை யார் அந்த தொழில் ஸ்தானத்தில் வச்சிருந்தாலும் டோட்டல் நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் வந்தாலும் அந்த நபரை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அவர்களால் முடிஞ்ச அந்த ஒரு உதவியை செய்யக்கூடிய சூழலை அங்க வந்து உருவாக்கி விட்டும் அந்த நம்பர் சரிங்களா அதனால இந்த நம்பர்களை நார்மலான நபர்கள் வைத்திருந்தால் அங்க சிறப்பில்லை அடுத்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கனாலே இதெல்லாம் வந்து தொழிலை தடை செய்யக்கூடிய எண்கள் ஒரு தொழில் வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு தான் எல்லாருமே ஓடிக்கிட்டே இருப்போம் வேகம் வெறியோடு போவோம் ஆனா எதுவுமே அங்க நடக்காது அதனாலதான் இந்த எண்களாய் நீங்க கையில வச்சிருந்தீங்கனாக்கும் அதையெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கிடணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அப்ப இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் அடுத்த நம்பராக இந்த நம்பரை நாம் கையில் வைத்திருந்தால் அதாவது சரி அல்லது தொழில் வரக்கூடிய எண்களாக இருந்தாலும் சரி இந்த நபர் இந்த நம்பர் நம்ம கையில் இருந்துச்சு அங்க எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே தான் இருக்கும் ஒரு கல்ல வந்து கிணத்துல போட்டுட்டு ஒரு பத்து வருஷம் வந்து பார்த்தோம்னாக்கும் எப்படி இருக்கும் கல் வளராது அது எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும் பத்து வருஷம் கழித்து வந்து பார்த்தாலும் அது அப்படியே தான் இருக்கு அதே போலதான் அவருடைய வாழ்க்கை திறன் திரும்பி பார்த்தா பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் திரும்பி பார்க்கும் போது ஒண்ணு வளர்ச்சி ஒன்னையும் காணாமே அப்படின்ற மாதிரி தான் அந்த நபருக்கு போயிட்டு இருக்கும் அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம்னாக்கும் அப்படித்தான் இருக்கும் இது நமக்கு தொழில் ஸ்தானத்துல மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி பார்க்க கூடாது நம்ம எடுக்கணும் முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசும் போது திருச்செங்கோடு மேடையில பேசும்போது இந்த நாற்பத்தி ஆறுக்கு பலன்கள் இருந்தவர் எந்திரிச்சு கரெக்ட் சரிங்களா அப்ப இந்த நாற்பத்தி ஆறு வைத்திருக்கக்கூடிய நபருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து ஏடாகும் இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரை நாம் கையில வைத்து பயன்படுத்தி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அடிபடுவது கூட அந்த இருப்புக்கு கீழே தான் அங்க வந்து அடி விழுகும் அப்படி இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மேலேருந்து கீழே ரெண்டா நம்ம வந்து பிரிச்சு இடதுகை வலதுகை ஏதாவது ஒரு பக்கம் இருந்து கீழே பக்கவாதம் சொல்லுவோம்ல அதே மாதிரி ஒரு வாத சூழலையும் அங்கே வந்து கொண்டு வந்தது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பருக்கு அதிகமாக இருக்கிறது அதனால இந்த நம்பர்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எண்களாக நம்ம பயன்படுத்த வேண்டும் நாற்பத்தி ஆறு அப்படின்னு பாத்தீங்கனால யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கனாலே அருமையான நம்பர் அத டோட்டல் ஜி அதாவது நாலு ஆறு பத்து அது சூரியனுடைய எண் இந்த சூரியன் வந்து நல்லா பலமா இருந்தாக்கு நல்லா வேலை செய்யும் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா கையில வைத்து பயன்படுத்தக்கூடியவர்களை நீங்க வந்து கேட்கும் போதும் அந்த ஆய்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் அது சரியான பலன்களை நம்மளுக்கு தரும் இந்த ஒவ்வொரு விஷயங்களிலுமே உங்களுக்கு வந்து ஆய்வின் மூலமாக நாங்க எடுத்து அனுபவித்து அதன் பிறகு தான் உங்களுக்கு வந்து பலன்களாக நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் சரிங்களா அடுத்த நம்பர் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் ஒரு தொழில் ஸ்தானத்தை இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உட்கார விடாதவர்களை உட்கார விடாத ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும் அப்ப ஒரு சோம்பேறி தனமா ஒருத்தர் யாராவது இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நபருக்கு இந்த நாற்பத்தி ஏழாம் நம்பரை நம்ம வந்து தொழில் ஸ்தானத்துல வச்சு விட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் இந்த நாற்பத்தி ஏழு நம்ம வச்சுட்டோம் ஆனா டோட்டல் அங்க சரியில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எவ்வளவு சுத்தினாலும் நமக்கு வந்து புரோஜனம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது புரோஜனமாக இருக்கணும் நம்ம ரவுண்டிங்ல இருந்தாலும் கூட நமக்கு புரோஜனமாக இருந்தா தான் அதுல பலன் உண்டு எந்த ஒரு புரோஜனம் இல்லாம சுத்திக்கிட்டே இருந்தாக்கும் யாருக்கு புரோஜனம் யாருக்குமே புரோஜனம் இல்லை அப்ப இந்த நாற்பத்தி ஏழு நடுவுல இருந்தாலும் அங்கே டோட்டல் வரக்கூடிய எண்கள் நல்ல எண்களாக நம்ம வந்து எடுத்துக் கொடுக்க வேண்டும் அப்படி எடுத்து கொடுக்கும்போது அந்த நம்பர் அவருக்கு அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்ப அவருடைய ஜாதகத்தை வைத்து எடுத்து அதில் இருக்கக்கூடிய சுத்தம பலன்களை ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி அந்த நம்பர்களை நாம் வந்து உங்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டும் இப்ப ஒரு ஜோதிடம் பார்த்து நம்ம வந்து பலன் சொல்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து சொல்லுவோம் இந்த கோயிலுக்கு நீங்கள் இவங்க இத்தனை முறை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் பலன் கிடைக்கலன்னு ரொம்ப பேர் வருத்தத்தில் இருப்பாங்க அந்த ஜோசியிட்ட போனேன் அங்கே வந்து பரிகாரம் தான் சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேர் சொல்லிட்டு இருப்பாங்க அந்த பரிகாரம் செஞ்சாலும் அங்கே வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் கூட இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து நீங்கள் வந்து தினசரி நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டே இருப்போம் இப்போ ஒன்றும் இல்லை நம்ம வந்து ஃபோன் பண்ணாமல் நம்ம வச்சிருந்தா கூட நமக்கு கால் வந்துகிட்டு இருக்கும் அப்போ நமக்கு கால் வரும்போது அந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய எண்கள் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும் ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்ப அந்த எண்கள் மூலமான நல்ல விஷயங்களாக இருந்த நட்பலன்களை அந்த ஜாதகர் சந்திப்பார் அங்க வந்து நெகட்டிவ் தாட் இருக்கக்கூடிய எண்களாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் நெகட்டிவ் தாட் உள்ள விஷயங்களை அந்த ஜாதகர் சந்திப்பார் இப்படி தான் இந்த நண்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது நம்ம கோயிலுக்கு போனோம்னா ரெண்டு தடவை மூணு தடவை போவோம் அதோட மாலை விட்டுருவோம் என்ன சார் ஒன்றுமே காணா அப்படின்னு விட்டுருவோம் ஆனால் இந்த எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளை விடாது நம்ம விட்டாலும் அது விடாது அப்படித்தான் போகும் சரிங்களா அடுத்ததாக நம்பர்கள் அப்படின்னு தடை செய்யக்கூடிய எண்கள் அடுத்த நம்பர் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நாம் கையில வச்சிருந்தோம் ஒரு தொழில் எந்த இடத்துல இந்த நாற்பத்தி எட்டு வருகிறதோ அந்த இடம் சார்ந்த ஒரு விஷயத்தை என்ன விஷயத்தை சந்திப்பார் பெரிய பெரிய திட்டங்கள்லாம் இவர் போடுவார்கள் போடுவாங்க பல கோடிக்கணக்கான ஒரு திட்டங்கள்லாம் இங்க வந்து துணிட்டு ஆனா அங்க ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாம போய் போய்விடும் அப்ப திட்டங்களை தீட்டக்கூடிய நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு இருக்காது அப்ப திட்டங்களை போட்டு அதை வெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகக்கூடிய நம்பராகத்தான் இங்க நாற்பத்தி எட்டு இருக்கிறது அப்ப நாற்பத்தி டோட்டல் அங்க வந்துச்சு சார் இது என்ன சார் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி வந்த பிறகு அந்த போன் நம்பர் நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னாக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எண்கள் என்ன என்றதை நம்ம வந்து கவனித்து அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களை நம்ம தாராளமாக எடுத்து அந்த ஜாதகருக்கு நம்ம சொல்லலாம் இப்படி இந்த நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது உங்களுடைய தொழில் வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய எண்களாகத்தான் இந்த எண்கள் இருக்கிறது அதனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஒன்பது இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இதெல்லாம் வந்து ஆகாத எண்கள் அப்படின்றத நம்ம சொல்லலாம் நாற்பத்தி ஒன்று ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை கூட்டி நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா பதினாலு பதிமூணு பதிமூணு ஒன்னு கூட்டினா நாலு அது ராகுவாக அங்க கன்வெர்ட் பண்ணிடுவாங்க அப்படி நம்ம எடுக்கக்கூடாது அதாவது நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாற்பத்தி ஒன்பது மட்டும்தான் நாங்கள் பேசும் அப்ப ஒரு விஷயங்களை ஒரு முறை மட்டும்தான் நம்ம கூட்டணும் கூட்டி கூட்டி அதை வந்து ஒற்றைப்படையாக நம்ம வந்து கொண்டு வரக்கூடாது அப்ப நம்ம ஒரு முறை கூட்டி வரக்கூடிய எண்கள் எதுவோ அந்த எண்களுக்குண்டான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அதற்குண்டான விஷயங்களை நாம் சொல்லும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறது அப்ப இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அதுவும் அங்க வந்து சிறப்பில்லை நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அங்க செய்ய விடாது தடையை கொடுக்கக்கூடிய எண்களாகவே இருக்கிறது அங்க ஏதோ ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கிறது அப்போ தொழிலை நினைச்சி இந்த ஜாதகர் அங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அங்க இருக்கும் அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் முற்றுநாளும் மோதினாலும் சண்டைப்பட்டுவிட்டே உட்காந்துருக்கணும் அப்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தாலும் நம்ம ஜெயிக்க முடியாது சரிங்களா அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது கொள்வது சிறப்பு அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எழுபது எழுபது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பிறருக்கு தான் யூஸ் நம்மளுக்கு யூஸ் கிடையாது இந்த எழுபது அப்படின்ற நம்பரை நம் தொழில் ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் செய்வது சிறப்பு அந்த மேனேஜ்மெண்ட் செய்வதன் மூலமாக அந்த நிறுவனத்திற்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்ப அஞ்சாம் நம்பரையும் நம்ம இருபதாம் நம்பரையும் நம்ம வந்து பயன்படுத்தணும்னாக்கும் அந்த பயன்படுத்தக்கூடிய நபருக்கு அங்கே சிறப்பு இல்லை அந்த ஒரு நிறுவனத்தில் நம்ம ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு அந்த சிறப்பான பலன்களை தரும் அஞ்சா நம்பருக்கு இது அருமையான பலன்களை தரும் எழுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நார்மலாகவே இருந்தாக்கும் நம்ம அடுத்தவர்களுக்கு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கும்போது ஒரு அதாவது ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இரண்டு பேர் இப்போ போறாங்க அதாவது பார்ட்னர் ரெண்டு பேர் போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இவர் மூலமாக போய் அந்த விஷயத்தை எடுத்து சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பிடிச்சு கொடுப்பாரு இதன் மூலமாக அடுத்தவங்க பலனை தட்டியிட்டு போயிடுவாங்க அப்போ ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக் கொடுக்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் இங்கே இருக்குது நம்மளை வச்சு அடுத்தவங்க சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுபதா நம்பரை நம்ம வந்து எதை உதாரணமாகவே சொல்லலாம் இது டோட்டலையும் நம்ம எடுத்துக்கலாம் டோட்டலும் நம்மளுக்கு எழுபது அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு அடுத்தவங்க சம்பாதித்துக் கொள்வானே வழியை நம்ம சம்பாதிக்கவே முடியாது முட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம் எங்கே போனாலுமே சரிங்களா அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு முப்பத்தி ஒன்று இந்த முப்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சுனாலும் சரி ஒரு தொழில் இருந்தாலும் சரி எந்த இடத்துல வந்தாலும் பணப்பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு எங்கேயும் போக முடியாது டென்ஷன் அதிகமாக இருக்கும் ஞாபக மரதி அதிகமாக இருக்கும் அப்போ முப்பத்தி ஒன்னு டோட்டல் அங்க வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் அந்த முப்பத்தி ஒன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஞாபக மறதிகள் பண பிரச்சனை எவ்வளவு பணம் வந்தாலுமே அங்க வந்து தங்காது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம வந்து பயன்படுத்தி முடிவு பண்ணிக்கலாம் சரிங்களா இப்படி எண்கள் மூலமாக ரொம்ப விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம் இந்த எண்கள் மூலமாக அனுபவங்களையும் அதிகமாக மக்களே நீங்களே சொல்றீங்க சார் எனக்கு இந்த மாதிரி தான் சார் இருக்குது இதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்லாம் சொல்றாங்க அப்ப இந்த எண்களையெல்லாம் நீங்களாகவே தேர்வு செய்ய வேண்டாம் முதல்ல அதாவது நம்மளே படம் கொடுத்து நமக்கு தானே சூனியம் வைத்துக் கொள்வது போல் நீங்களாகவே ஒரு நம்பரை எடுத்தீங்க அப்படின்னாக்கும் அந்த நம்பர்கள் மூலமாக ஒரு நல்ல விஷயமாக இருந்தால் பிரச்சனை இல்லை அதுவே உங்களுக்கே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய எண்களாக நீங்க வைத்துக் கொண்டீர்களானால் அது உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும் இப்ப நம்மளே போய் ஒரு சூனியை வச்சுக்கிற மாதிரி தன் பணத்தை போட்டு நம்மளே பணம் போட்டு நம்மளுக்கே சூனியை வச்சுக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது ரொம்ப பேர் அந்த மாதிரி மாட்டிக்கி இருக்காங்க அதன் பிறகு நம்மள்ட வந்து இந்த மாதிரி சார் என்ன சார் பண்றது அப்படின்லாம் ரொம்ப பேர் வந்திருக்காங்க அதனால நீங்களேகவே தயவு செய்து போன் நம்பரை எடுக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கனாலே நம்பர்களுக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்க வந்து உங்களுடைய கேள்விகளை போட்டு விட்டீங்கன்னா எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு வரும் இல்ல சார் உங்கள்கிட்ட நாங்க பாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்க உங்களுடைய ஜாதகத்தை இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகத்தை வைத்து உங்களுக்கு பலன்கள் சொல்லி அதன் பிறகு நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம் எனக்கு ஜாதகமே இல்லை சார் என்ன சார் பண்றது அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க உங்களுக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் கணவர் மனைவியாக இருந்தாலும் சரி மனைவி கணவருக்காக இருந்தாலும் சரி அடுத்து உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி அவர்களுடைய ஜாதகத்தை வைத்து நாம் எடுக்கும் போதுதான் நம்மளுடைய ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துக்குள்ள அதன் ரீதியாக இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக்கா அருமையாக அவர்களுக்கு இருக்கிறார்கள் சிலர் வந்து ஏதோ சில காரணங்களாக பிரச்சனைகளை கொடுத்து இருக்கிறார்கள் இதுல என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்பர்களை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு போயிடுறாங்க கேட்டாக்கும் நான் மூணு வருஷமும் பயன்படுத்துறேன் சார் ரெண்டு வருஷமும் பயன்படுத்துறேன் பலன் இல்ல அப்படின்னு சொல்றாங்க அதுவே பார்த்தோம்னாக்கும் நீங்க அப்படின்னாக்கும் அவர்கள் பழைய நம்பர்ல மெசேஜ் போடுறாங்க என்ன காரணம் நான் சார் சார் என்ன மாத்தலை எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது வந்து சிறப்பான பலன்களை தராது முதல் நீங்க முத மாறணும் முதல்ல நீங்க மாறினா மட்டும்தான் உங்களுக்கு மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க கிடைக்கும் அப்ப மாற்றத்தை நாமே அதை செய்யல அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும் அப்போ ஒரு ஃபோன் நம்பரை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ஃபோன் நம்பரை வாங்கின பிறகு பழைய நம்பரை டவுன் பண்ணிடுங்க புதிய நம்பரை எடுத்து புதிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்போ நீங்க பழைய நம்பர்ல இருந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கும் அப்போ புதிய விஷயங்கள் எப்படி உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்ப பழைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்போ வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி உங்களுடைய ஆதார் நம்பராக இருந்தாலும் சரி அடுத்து உங்களுடைய என் பேங்க் கார்டு பேன் கார்டு பேன் கார்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து புதிய எண்களை ஆட் பண்ணணும் அப்போதான் உங்களுக்கு புதிய விஷயங்கள் அதிக வேலை செய்ய ஆரம்பிக்கும் பழைய நம்பரை நம்ம கையில் வச்சுக்கிட்டு புதிய விஷயங்களை செய்யுங்க செய்யுங்க எப்படி அங்கே வேலை செய்யும் பழைய விஷயங்களை நம்ம வந்து டவுன் பண்ணா தான் பழைய விஷயங்கள் அங்கே டவுன் ஆகும் புதிய நம்பர்களை பாசிட்டிவ் எனர்ஜிகளை நம்ம வந்து ஆக்டிவேட் அதிகமாக பண்ண வேண்டும் இப்போ ஒரு ஃபோன் நம்பரை நீங்கள் வந்து பேங்கில் கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படினாக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பேங்க் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் பணம் போடும்போது அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த நம்பர்லேருந்து தான் நம்மளுக்கு மெசேஜ் வரும் அப்போ அந்த மெசேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு வரும்போது அந்த நம்பர் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும் இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தில் இருக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தலைனாலும் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அதாவது ஆதார் கார்டாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமா அது வேலை செய்து கொண்டே இருக்கும் அப்போ தான் நம்மளுக்கு வேலை செய்ய ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அடிக்கும் நம்ம பழைய நம்பரை பயன்படுத்திட்டே இருக்கிறோம்னாக்கும் அது வேலை செய்யாது சரிங்களா இப்படித்தான் இந்த எண்களை நம்ம எடுத்து கரெக்டா பயன்படுத்தினோம்னாக்கும் நல்ல ஒரு வேல்யூ வேல்யூ இருக்குது அதனால யாரும் தயவு செய்து வாங்கின நல்ல எண்களாக இருந்தால் அதை எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு விஷயத்தை நீங்க போன் பண்ணி கேட்டாலும் சரி அல்லது வாட்ஸ்அப் மூலமாக கேட்டாலும் சரி நீங்கள் கேட்டு அதன் ரீதியாக நட்பலன்களை பர வேண்டும் தான் நம்ம இந்த வீடியோக்கள் போட்டிருக்கோம் இந்த வீடியோக்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் இது போன்ற அடுத்த பதினேழாவது கருத்தரங்கத்தில் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுப்பது திருப்பூர்ந்த ராஜநோதி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர் நன்றி வணக்கம்